அனைவருக்கும் வணக்கம். மேலும் இது போன்ற தகவல்கள், குறிப்புகள், ஆன்மீக பயனுள்ள செய்திகள் பெற நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. இன்றைக்கி நாம் வந்து மகா பிரத்தியங்கிரா தேவியை பற்றி பார்ப்போம். இவங்க வந்து அன்னை பார்வதி, அதாவது மா துர்கா தேவியின் ஒரு அவதாரம்னு நம்ம இவங்களை சொல்லலாம். வேதங்களில் பிரத்தியங்கிரா அதர்வண வேதத்தை ஆளும் தெய்வம். அதனால் இவங்களுக்கு வந்து அதர்வண பத்திரகாளின்னு ஒரு பேரே இருக்குது. செய்வினை, சூன்யம், இது போன்ற கருப்பு தந்திரங்கள், இது மாதிரி உருவாகிற எல்லா தாக்கங்களையும் விரட்டும் சக்தி வாய்ந்தவராக இவங்க கருதப்படுறாங்க. அதர்வண வேண வேதம் வந்து இந்த மாதிரி செய்வினை பற்றிலாம் நிறைய குறிப்புகள் இருக்குது. இவங்க வந்து அது எல்லாத்துக்குமே தாய். அதனால் எந்த விதமான தீய சக்தியாக இருந்தாலும் அவற்றை அழிக்கும் சக்தி மகா பிரத்தியங்கிரா தேவி தாய்க்கு உண்டு. மேலும் அதர்மம் செய்பவரை கண்டிக்கும் தண்டிக்கும் சக்தி உள்ளவங்களாக இவங்க கருதப்படுறாங்க. ஆனால் தனது பக்தர்கள் மேல் எப்போதும் அருளையும் அன்பையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் தாயின் சக்தி வாய்ந்தவங்களோட வெளிப்பாடு தான் இந்த அம்மன். இவங்க வந்து ஒரு ஆண் சிங்கத்தின் தலை மற்றும் பெண்ணின் உடலை கொண்ட தெய்வமாக இவர் வந்து விவரிக்கப்படுறாங்க. இந்த தனித்துவமான கலவைங்கிறது எப்படின்னா சிவனையும் பார்வையும் சேர்த்து தான் இது வந்து குறிக்கிறது. பல ஓவியங்களில் வந்து இவர் வந்து கருமை வாய்ந்த நிறம், சிங்கத்தோட முகம், சிவந்த கண்கள், கலைந்த தலைமுடி, மண்டை ஓடு உள்ள மாலை, நாக்கு வெளியில் நீட்டிகிட்டு இருக்கும் ஒரு அகோரமாக ஒரு பார்த்துக்கிறதுக்கே மிரட்டுற மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. மனித மண்டை ஓடுகளின் மாலை அணிந்து சிங்கத்து மேலே தான் இவங்க சவாரி செய்வாங்க. ஒரு திரிசூலம், கயிறு வடிவில் ஒரு பாம்பு, ஒரு கையில் மேளம், மண்டை ஓடுன்னு இவங்க பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் உக்கிரமான தெய்வம் தான். ஆனால் இவங்க வந்து ரொம்ப தன்னுடைய பக்தர்களை எப்போதும் காத்தருளும் தெய்வம். நான்கு கைகள் உள்ளவங்களாக காமிக்கப்படுறாங்க. மற்றொரு இதில் வந்து பல சிங்க முகங்களையும் ஏராளமான கைகளையும் கொண்ட மகா பிரத்தியங்கிரா தேவின்னு அழைக்கப்படுறாங்க. ஒரு பெரிய வடிவம். இந்த பயங்கரமான தோற்றத்துக்கு பின்னால் மென்மையான இதயம், அன்பு கொண்டு பக்தர்களை எப்போதும் காக்கும் அன்னையா இவங்க இருக்காங்க. இவங்க வந்து ஒரு அற்புதமான ஒரு தாய். தன் குழந்தைகளான பக்தர்களுக்கு எப்போதுமே உதவ தயாராக இருப்பாங்க. இவங்களை நாம் முழு வழிபாடுடன், முழு மனதுடன் இவங்களை நாம் கூப்பிட்டா, வழிபட்டால் நம்மளுடைய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் நீக்கிறதுக்கும் இவங்க உதவி செய்வாங்க. நமக்கு வெற்றியை நிச்சயமாக எந்த விதத்திலையும் கொடுக்கறதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க. இவங்களை நீங்கள் வண வணங்கினால் எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் நாம் விடுபடலாம். குறிப்பாக எதிரி, கோர்ட்டு வழக்கு, கேஸு, வம்பு வழக்கு, அப்புறம் யாராவது தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்களாம் ஏவல் பில்லி சூனியம்லாம் செஞ்சுருந்தாலும் இவங்களை சரணடைவதன் மூலமும் வழிபடுவதன் மூலமும் நாம் நம்மளை காப்பாற்றிக்கலாம்.
அஷ்டமி திதிகளில் இவங்களை வணங்குவதும் மிகவும்.
சிறப்பானது. இன்றைக்கு அஷ்டமி திதி தான். இன்றைக்கி அவங்களை வணங்குங்கள், நன்மை உண்டாகும்.